டேய், என்னடா இரவு நேரத்தை யோசிச்சு கொண்டிருக்கிறாய்?
அட, முதல் எந்த கூட்டணிக்கு நான் ஓட் போடுறேன்னு தெரியாமல் யோசிச்சோன்னு இருந்தேன். இப்போ யாருக்கு போடுறேன்னு தெரியாமல் யோசிச்சோன்னு இருக்கேன். எல்லா ஓட்டும் நிராகரிச்சு கொண்டு எல்லா வேட்புமனுவும் நிராகரிச்சு கொண்டிருக்காங்க.
ஏ, என்ன நடந்த?
அர்ஜுனா ராமநாதனுடைய வேட்புமனு எல்லாம் நிராகரிச்சுட்டாங்க. அதாவது வந்து கிட்டத்தட்ட 2 இடங்கள்ல நிராகரிச்சுட்டாங்க. சாவச்சேரி, மற்றது யாழ் மாநகர சபை. அவர் அதுக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சங்கு கட்சியினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கு. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து நல்லூரில் நிராகரிக்கப்பட்டிருக்க இந்த வேட்புமனுக்கள். இதில் வந்து பெரும்பாலும் தமிழ் தேசிய பரப்புல பயணிக்கிற எல்லா கட்சியின் வேட்புமனும் நிராகரிக்கப்பட்டிருக்கு. ஒரு கட்சி மட்டும் நிராகரிக்கப்படல. யாரு?
யார் அது?
தமிழரசு கட்சியின் வேட்புமனு நிராகரிக்கல.
அது எங்களுடைய தேசிய கட்சி.
அப்படி சுமந்திரன் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் தேசிய மக்கள் சக்தியின் வேட்புமனு நிராகரிக்கப்படல, என்பிபி நிராகரிக்கப்பட.
அப்படி
அப்ப இது வந்து தேசிய மக்கள் சக்தியின் சதி செயல் என்றும் சில பேர் சொல்லிக்கொண்டு, குறிப்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் இது வந்து தேசிய மக்கள் சக்தியின் சதி செயலாக இருக்கலாம் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி நிறைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது இருக்கின்ற பின்னணியில என்ன இருக்குன்றும் இப்போ ஆராய்ச்சி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில இது தொடர்பாக பலரும் தங்களுடைய விமர்சனங்களை முன்வைச்சு கொண்டே இருக்கிறார்.
இது எங்கட இப்போ கட்சிகளுக்கு போன்றப்ப தெரியாது என்ற விஷயம் ஒன்று இருக்கு அதில்.
கிட்டத்தட்ட அப்படியும் ஒரு இதோண்டு வந்துடு. அது மட்டும் இல்லாமல் இந்த யாழ் மாநகர சபையில வந்து நடந்த பிரச்சனை கௌசல்யா சைன் வைக்க தெரியாம வச்சிருக்கிறாங்க அந்த வேட்பாளர். அப்ப அப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்கு. அப்படி நிறைய வந்து கொண்டே இருக்கு. அந்த இது தொடர்பாக சுமந்திரன் காய்ச்சிருக்கார். என்னென்ன வகையில் இது உண்மையிலேயே சட்ட ரீதியாக தான் இது சட்டத்துக்கு உட்பட்டு தான் சில விஷயங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கணும் அவர் சொல்லியிருக்கிறார். அந்த நடைமுறைகளை பின்பற்றலை என்றும் சுமந்திரன் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இது தொடர்பான விசனங்களையும் கோபத்தையும் மற்ற வேட்பாளர்களும் முன்வச்சிருக்கின்றார்கள். அதை நான் இந்த காணொலியோடு இணைக்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.
செய்வோம் என்பதோடு சேர்த்து நான் ஏற்கனவே சொன்ன விடயங்கள் சம்பந்தமாக எங்களுடைய மக்களுடைய அவதானத்தை நாங்கள் ஈர்த்து வாக்காளர்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு பெருவாரியாக வாக்களித்து வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று வினயமாக வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
தேர்தல் வேட்புமனு ஏற்றுக்கொள்வது தொடர்பாக பிறப்பு சான்றிதழ் மூலப்பிரதி தொடர்பான ஒரு முறைகேடு இடம்பெற்றிருப்பதாக சுரேஷ் பிரேமச்சந்திரன் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது சர்க்குலர் இஷ்யூ வந்து குழப்பம் ஏற்படுத்தி இருப்பதாக. இது தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க?
சட்டத்திலே அந்த திருத்தத்தை நான் பார்த்தேன். 2023ஆம் ஆண்டு 30ஆம் இலக்க திருத்த சட்டத்திலே இளம் வேட்பாளர்கள் 25% இருக்க வேண்டும் என்றும் ஒவ்வொரு சபையிலேயும் அந்த 25% தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி மூலம் பிரசுரிக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது நடைபெற்றிருக்கிறது. அவர்கள் அந்த எண்ணிக்கையை சொல்லியிருக்கிறார்கள். பிறப்பு சான்றிதழ் அல்லது பிறப்பு திகதியை எப்படியாக உறுதிப்படுத்த வேண்டும் என்று விவரமாக சட்டத்திலே சொல்வதில்லை. அது சுற்று நிருபங்களின் மூலமாகவும் வேறு அறிவூட்டலின் மூலமாக தான் செய்யப்படுகிறது. ஆகையினாலே அந்த விடயம் சம்பந்தமாக தேர்தல் ஆணைக்குழு தெளிவாக உதவி மாவட்ட பதிவாளர் உறுதிப்படுத்திய பிறப்பு சான்றிதழ் கொடுக்கப்பட வேண்டும். அப்படியாக பிறப்பு சான்றிதழ் இல்லை என்று சொன்னால் ஒரு சத்திய கடதாசி கொடுக்கப்பட வேண்டும் என்ற சுற்று நிருபம் எங்களுக்கு அனைவருக்கும் அனுப்பப்பட்டிருந்தது. ஆகவே அந்த சுற்று நிருபத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்தோம். எங்களுடைய வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
மூலப்பிரதி வழங்கப்பட வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது.
மூலப்பிரதி என்று சொல்லவில்லை, அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதி. அந்த அத்தாட்சிப்படுத்துபவர் மாவட்ட மேலதிக மாவட்ட
மாவட்டம் பதிவாளர்
பதிவாளராக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சட்ட நடவடிக்கைக்கு செல்வதாக தீர்மானித்திருக்கிறார்கள். அது தொடர்பான சட்ட விளக்கங்கள் அவர்கள் தரப்பில் நியாயம் இருக்கிறதா அல்லது சரியாகத்தான் நடந்திருப்பார்கள்?
நான் நீதிபதி இல்லையே, அவர்கள் எவரும் சட்டத்தின் துணையை தேடி போகலாம்.
தெளிவற்ற தன்மை இருக்கா? இந்த விடயங்கள்லாம் தெளிவற்றது.
அது சொல்லலாது, அது சொல்லலாது.
இது வந்து சவாலுக்கு உட்படுத்தக்கூடியதான ஒரு
வழக்கத்துக்கு மாறாக தேர்தல் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஏதாவது தெளிவற்ற தன்மை இருக்கிறதா?
அது குறித்து நான் இப்பொழுது சொல்ல முடியாது. ஏனென்றால் யாராவது நீதிமன்றத்துக்கு சென்றால் நீதிமன்றம் தான் அதுக்கான வியாக்கியானத்தை கொடுக்க வேண்டும்.
அப்படி யாராவது நீதிமன்றம் செல்றதுக்கு உங்களை அணுகினா சட்ட
சட்ட உதவியாளர், சட்ட உதவி
நான் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர். நான் வேறொரு கட்சிக்காக போய் நீதிமன்றத்திலே ஆஜராவது கடினமான விடயம்.
ஜனாதிபதி
அதை நான் செய்ய மாட்டேன்.
சட்டத்தரணியாக
இந்த விடயத்தில் அதை செய்ய முடியாது. வேறு விடயங்களை செய்யலாம்.
உங்களையும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தொடர்பு கொண்டதாக தெரிவித்திருந்தார். தற்போது.
ஆமாம், அங்கே மண்டபத்தில் இருந்த பலரும் இதை பற்றி பேசினார்கள். அனைவருக்கும் உதவி செய்வதற்காக அந்த சட்டத்தின் திருத்த சட்டத்தை நான் எடுத்து எல்லாருக்கும் காண்பித்தும் இருந்தேன். அது வேறு விடயம்.
தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகங்களினால் கட்சிகள் சரியாக வழிநடத்தப்பட்டிருக்கிறார்களா?
ஆம், தருணத்துக்கு தருணம் மிக தெளிவான அறிவுரைகள் எங்களுக்கு கிடைத்த வண்ணமே இருந்தன. கட்சி செயலாளர்களுக்கு அவர்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்கி கிரமமாக அனுப்பி கொண்டேதான் இருந்தது.
இன்று வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு அது பற்றிய சரி பிழைகள் இப்பொழுது சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 2 இடங்களை தவிர ஏனைய அனைத்து இடங்களுக்கும் நாங்கள் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்திருந்தோம். இதுவரை அவர்கள் குறிப்பிட்ட 9 சபைகளில் பருத்தித்துறை, சாவகச்சேரி சபை ஏனைய 7 இடங்களிலும் நாங்கள் நிராகரிக்கப்பட்டதாக சொல்கிறார்கள். நாங்கள் மாத்திரமல்ல, பல சுயேட்சை குழுக்களும் பல கட்சிகளும் கூட ஒரே காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதில் முக்கியமாக அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த இளைஞர்கள் சம்பந்தமான பர்த் சர்டிஃபிகேட், பிறப்பு சான்றிதழ் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிறப்பு சான்றிதழ் டிஸ்ட்ரிக்ட் டிரெக்டர் அவர்களால் வந்து அது உறுதி கொடுக்கப்படும் சகல பிறப்பு சான்றிதழ்களும் அவரால் உறுதிப்படுத்தப்பட்டுத்தான் கொடுக்கப்படுகின்றது. அதனுடைய போட்டோ பிரதியைத்தான் நாங்கள் கொடுக்கின்றோம். ஆகவே அந்த போட்டோ பிரதியில் இங்கே இருக்கக்கூடிய என்னென்னு சொல்லி சொல்வது பிறப்பு சான்றிதழ் தரக்கூடிய அந்த கந்தோரில் அது உறுதிப்படுத்தப்பட்டுத்தான் கொடுக்கப்படுகிறது. அதனுடைய போட்டோ பிரதியில் அந்த உறுதிப்படுத்தல் இருக்கிறது. அது இருந்தும் கூட அவர்கள் அதனை நிராகரிக்கிறார்கள், ஒரிஜினலாக இல்லை என்று அது சொல்லப்படுகிறது. நாங்கள் அனைத்து தேவையான அளவுக்கு இளைஞர்களை கொடுத்திருக்கிறோம். அனைத்து இளைஞர்களுக்குமான பிறப்பு சான்றிதழ் கொடுத்திருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் எங்களுக்கு வந்து ஐடென்டி கார்டு கொடுத்திருக்கிறோம். அந்த பிறப்பு சான்றிதழிலும் ஐடென்டி கார்டிலும் பார்த்தீங்கன்னு சொன்னா உதாரணத்துக்கு 90 91ஆம் ஆண்டு ரெண்டிலும் பார்த்தால் நிச்சயமாக தெரியும், எல்லோருக்கும் தெரியும். பிறப்பு சான்றிதழிலும் இருக்கக்கூடிய 91ஆம் ஆண்டு என்று சொல்லி சொன்னால் ஐடென்டி கார்டிலும் அது 91ஆம் ஆண்டில் தான் ஆரம்பிக்கின்றது. ஆகவே இலகுவாக இவர்கள் இதனை செய்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, நாங்கள் கொடுத்த பிரதிகள் அனைத்திலும் ஜேபி அதனை அப்ரூவ் பண்ணி அவர் சைன் பண்ணித்தான் நாங்கள் இதனை கொடுத்திருக்கிறோம். அப்படி கொடுக்கப்பட்டும் கூட அது நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஜேபி அதனை அவர் சைன் பண்ணது பிழை என்று சொன்னால் ஜேபியை என்ன காரணத்துக்காக நாங்கள் வைத்திருக்கிறோம் என்ற ஒரு கேள்வியும் எழுகின்றது. ஆகவே இங்கு நாங்கள் தேவையான அனைத்து ஆவணங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணங்கள் ஜேபியினால் சைன் பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த பிரதிகள் அனைத்தும் இங்கு இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கந்தோர்களில் எடுக்கப்பட்ட பர்த் சர்டிபிகேட் பிரதிகளாக அது இருக்கிறது. ஆகவே இதனை நிராகரிப்பதற்கு எந்த இடமும் கிடையாது. அது மாத்திரமல்ல, எமக்கு தரப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் அதனுடைய பிரதி தான் கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது புதிய ஒரு ஓர்டர் வந்திருப்பதாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. அதாவது தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு போன 15ஆம் தேதி ஒரு புதிய அறிவித்தல் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த புதிய அறிவித்தல் கூட என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த ஒவ்வொரு ஏஜி ஆபீஸிலையும் இப்பொழுது இந்த பர்த் சர்டிபிகேட் எடுக்கலாம் தானே, அது வந்து அவர்களால் அப்ரூவ் பண்ணி தர வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் கூட அனைத்து பர்த் சர்டிபிகேட்டும் அதனுடைய போட்டோ பிரதிகள் வந்து அவ்வாறு தான் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே அந்த வகையில் இவற்றை இல்லாமல் செய்வதற்கான எந்த காரணங்களும் கிடையாது. எங்களை பொறுத்தவரையில் வெறுமனே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இருக்கலாம், வேறு கட்சிகளாக இருக்கலாம், இவர்கள் எல்லோரையும் ஓரம் கட்டிவிட்டு ஓரிரு கட்சிகளை, முக்கியமாக ஆளுங்கட்சி NPP போன்ற கட்சிகளை வைத்துக் கொண்டு உள்ளூராட்சி சபைகளை இவர்கள் நடத்துவதற்கு யோசிக்கிறார்கள் என்ற ஐயம் எங்கள் எல்லோருக்கும் விழுகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் எல்லா மிக பெரும்பாலானவர் இங்கு மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, கிளிநொச்சியில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, வன்னியில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு சொல்லப்படுற காரணங்கள் எல்லாம் இந்த காரணங்களாகத்தான் இருக்கின்றது. ஆகவே தேர்தல் ஆணையாளர் தான் விரும்பி அவர் இந்த விடயங்களை மாற்றிக் கொண்டிருக்க முடியாது. தேர்தல் அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிற்பாடு அவர் இவ்வாறு புதிய புதிய விஷயங்களை சொல்வாராக இருந்தால் அதுக்கிடையில் நாங்கள் பல வேலைகளை செய்துவிட்டோம். பல பேருடைய பர்த் சர்டிபிகேட் எடுத்து விட்டோம். பல பேரிடம் கையெழுத்து வேண்டி விட்டோம். இவை எல்லாம் நடந்ததுக்கு பிற்பாடு போன 15ஆம் தேதி ஒரு புதிய சர்க்குலர் அனுப்புவதாக இருந்தால் அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? தேர்தலுக்கு முன்பாக இவை சொல்லப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு இல்லை. 15ஆம் தேதி 3ஆம் மாதம், இந்த மாதம் 15ஆம், இன்றைக்கு 20ஆம் தேதி 5 நாட்களுக்கு முன்பு ஒரு சர்க்குலர் அனுப்பப்பட்டதாக எங்களுக்கு தேர்தல் இங்கே பிரதி ஆணையாளர் சொல்கிறார். இவற்றுக்கு மேலாக இன்று காலையில் நாங்கள் அதனை வந்து கையளிக்க வருகிற பொழுதோ இந்த இவர் ஈசன் என்னுடன் இருந்தார், மயூரன் என்னுடன் இருந்தார். அவர்கள் சொன்னார்கள் இது ஏற்றுக்கொள்ளப்படும். தேர்தல் அதாவது வந்து இது ஜேபி எல்லாம் அப்ரூவ் பண்ணது. அவர் அங்கு முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு அவர்களிடம் கதைத்து அவர்கள் தான் வந்து சொன்னார்கள் இது ஏற்றுக்கொள்ளப்படும். அது சகலதும் இங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவில் இருக்கிறது. அவர்கள் எங்களை பார்த்தது, பேசியது, தாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறியது அனைத்தும் இங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவில் இருக்கிறது. ஆகவே அவர்கள் சொன்னதுக்கு பிற்பாடுதான் நாங்கள் இதை கையெழுத்திருக்கிறோம். ஆகவே இதை நிராகரிப்பதற்கான எந்த கிரவுண்டும் நிச்சயமாக இல்லை. இப்பொழுது நாங்கள் கேட்டபொழுது சொன்னார்கள் கொழும்பில் இருந்து எங்களுக்கு நிராகரிக்கும்படி சொல்லப்பட்டிருக்கிறது. கொழும்பில் தேர்தல் ஆணையாளரிடமிருந்து தங்களுக்கு உத்தரவு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் நாங்கள் தொலைபேசி மூலம் யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல் ஆணையாளரிடம் ஆணையகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தரிடம் கேட்ட பொழுது அவர்களும் சொன்னார்கள் இது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று. இன்று காலமே நாங்கள் இங்கு வந்து கையளிக்க வருகிற பொழுது இவர்களும் சொன்னார்கள் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்று. ஆனால் திடீரென்று இவர்கள் நேரத்துக்கு நேரம் மாற்றுவது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் இது தொடர்பாக உடனடியாக நீதிமன்றம் சொல்லியிருக்கின்றோம். நான் இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய உதவி தேர்தல் ஆணையாளரிடம் கேட்டிருக்கிறேன், எழுத்து மூலம் தரும்படி கேட்டிருக்கிறேன். நாளைக்கு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் உடனடியாகவே உயர் நீதிமன்றத்துக்கு சென்று இதற்கான தடை உத்தரவை பெறுவதற்கு ஏற்கனவே நாங்கள் கொழும்பில் உள்ள சட்டத்தணிகளுடன் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நாளைக்கு அநேகமாக இவர்கள் தந்தவுடன் நாளைக்கோ நாளை மறுதினமோ இது நிச்சயமாக வந்து நாங்கள் உயர் நீதிமன்றத்தில் இது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஏனென்று சொல்லி சொன்னால் இப்பொழுது அண்மையில் கொண்டு வரப்பட்ட சட்டத்தில் கூட நான் இப்பொழுது சுமந்திரனுடன் பேசிக்கொண்டேன். சுமந்திரன் சொன்னார், அண்மையில் கொண்டு வந்த சட்டத்தில் கூட இந்த பர்த் சர்டிபிகேட் சம்பந்தமான எந்த பிரச்சனையும் அங்கு இல்லை. ஆகவே இல்லாத ஒரு விஷயத்தை இப்பொழுது உருவாக்குகிறார்கள். எங்களை பொறுத்தவரையில் வடக்கு மாகாணமோ கிழக்கு மாகாணத்தில் இந்த பிரச்சனை என்பது அவர்கள் எங்கள் எல்லோரையும் ஓரங்கட்டிவிட்டு அரசாங்கம் தான் விரும்பியவரை கொண்டு வருவதற்கு தேர்தல் ஆணையாளர் துணை போகிறார் என்று சொன்ன ஒரு விடயம்தான் எங்களுக்கு தோன்றுகிறது. ஆகவே நாங்கள் உடனடியாக இது நீதிமன்றம் போவதை தவிர வேறு வழி இங்கு இல்லை. இவர்களிடம் கேட்ட பொழுது கூட இவர்களால் இதற்கு எந்த பதிலும் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் கொழும்பில் சொன்னதை கேட்டு சொன்னதை சொல்பவர்கள் போல் எங்களை கிளிப்பிள்ளை போல் இங்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் நீதிமன்றம் செல்வது என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழியாக எங்களுக்கு இருக்கிறது.
இந்த வழக்கு யாருக்கு எதிரான வழக்கு? தேர்தல் ஆணையாளர்.
இந்த வழக்கு தேர்தல் ஆணையாளருக்கு, இங்கே இருக்கக்கூடிய பிரதி தேர்தல் ஆணையாளர், இங்கே இருக்கக்கூடிய தெரிவத்தாட்சி அலுவலர் அனைவருக்கும் எதிரான வழக்காகத்தான் இது இருக்கும்.
இது
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தங்களுக்கு ஆதரவான உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களை கொண்டு வருவதற்காக இதனை செய்திருக்கலாம் என நினைக்கிறீர்கள்?
அதைத்தான் நான் சொல்றேன். திரும்ப திரும்ப நாங்கள் சொல்றோம், எல்லோரையும் ஓரங்காட்டி, சுயேட்சைகளை ஓரங்கட்டி, பல்வேறுபட்ட அரசியல் ஓரங்கட்டி, ஒரு சில அரசியல் கட்சிகள் தான் இப்போது கிடைத்திருக்கு. பல பல அரசியல் கட்சிகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது தனியே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு உள்ள பிரச்சனை மாத்திரமல்ல. தமிழ் காங்கிரஸில் ஒரு இடம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் கூட்டணி MMCயில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, இப்படி பல கட்சிகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது வந்து என்னை பொறுத்தவரையில் ஒரு பிழையான விடயம். நாங்கள் அனைவரும் இளைஞர்கள் தேவையான அளவுக்கு கொடுத்திருக்கிறோம், இளைஞர்களுக்கான பிறப்பு சான்றிதழ் சரியான முறையில் கொடுத்திருக்கிறோம், இவை அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் வந்து ஐடென்டி கார்டு கொடுத்திருக்கிறோம். இவை அனைத்தும் கையில் இருக்க அவர்கள் ஒப்பிட்டு பார்ப்பதற்கான வசதிகள் அனைத்தும் இருக்கிறது. அனைத்தும் இருக்கத்தக்கதாக இது கொடுக்கலாம் என்று எங்களுக்கு சொல்லி இப்பொழுது அது நிராகரிக்கப்பட்டதாக சொல்லுவது எந்த விதத்தில் சரியானது?
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இந்த வழக்கை போடுமா அல்லது ஏனைய நிராகரிக்கப்பட்ட கட்சிகளோடு கூட்டு சேருமா?
நான் முதல் நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இப்போ சட்டத்தரணியுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், வழக்கு போட முடியும் என்று சொல்கிறார்கள். கன பேர் போடுகிற பொழுது நிச்சயமாக நீதிமன்றம் அதை கவனத்தில் எடுக்கும். ஆகவே இப்ப நாங்கள் ஒரு கட்சியாக அதனை செய்கின்றோம். ஏனைய கட்சிகள், ஏனைய சுயேட்சை குழுக்களும் கூட இவர்களுடன் இப்பொழுது நிசாம் காரியப்பர் இது தொடர்பாக அந்த சட்டத்தினுடன் தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே ஏனையோரும் அவருடன் தொடர்பு கொண்டு இந்த விஷயங்கள் சம்பந்தமாக அவருடன் பேசலாம்.
உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் இதுவரையான காலப்பகுதியில் வேறு எந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியிலாவது இவ்வாறு இடம்பெற்றது?
இவ்வளவு மோட்டுத்தனமான முட்டாள்தனமான ஒரு முடிவை நாங்கள் இதுவரை பார்த்தது கிடையாது. ஏனென்று சொல்லி சொன்னால் இங்கு அதாவது வந்து உங்களுக்கு ஒரு இளைஞன் தான், அவர்கள் சொன்ன 18 வயசுக்கும் 35 வயசுக்கும் இடைப்பட்ட இளைஞன் தான் என்று நிரூபிப்பதற்கான சகல ஆவணங்களும் இருக்கிறது. ஐடென்டி கார்டு இருக்கிறது, பர்த் சர்டிபிகேட் இருக்கிறது, ஒப்பிட்டு பார்க்க முடியும். அப்படி இருக்கிற பொழுது அதை ஒப்பிட்டு பார்க்காமல் நீங்கள் இதில் வந்து அது என்னன்னு சொல்லி தேர்தல் சாரி அந்த ரெஜிஸ்ட்ராரனுடைய எம்பலமோ அந்த ரப்பர் ஸ்டாம்ப் இல்லை என்று சொல்வது எவ்வளவு முட்டாள்தனமானது. ஏன்னு சொன்னா இதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு உங்களுக்கு வழிமுறை இருக்கிறது, அதுக்கான ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டு இருக்கிறது. ஆகவே அடையாள அட்டை இளைஞரா இல்லையாண்டு அடையாள அட்டை இப்ப பார்த்தாலே தெரியும்.
அடையாள அட்டை இலக்கத்தை அடிச்சாலே தெரியும் இவர் இளைஞரா இல்லையான்னு. அப்ப அடையாள அட்டைக்கு இந்த நாட்டில் மரியாதை இல்லையா?
அப்ப என்னதுக்கு அடையாள அட்டை
ஏனைய அரசியல் கட்சிகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு காரணத்தை சொன்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை? அதாவது வந்து இது பிழையான விடயம். யார் ஏற்றுக்கொள்ளினம் ஏற்றுக்கொள்ளல என்பது வேறு. இது ஒரு பிழையான விடயம், பிழையான அணுகுமுறை. இது அது சாதாரண மக்களை இவர்கள் மிக மிக மோசமான நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறார்கள். ஒரு பர்த் சர்டிபிகேட் கொண்டு வந்து கொடுப்பதெல்லாம் இப்படியான ஒரு கிராம மட்ட தேர்தலில் அவர்கள் எத்தனை டாக்குமெண்ட் நாங்கள் ஒருவருடன் கேட்க முடியும்? அவர்கள் எவ்வளவு இடத்துக்கு நாங்கள் துரத்த முடியும்?
இதெல்லாம் மிக மோசமான ஒரு அணுகுமுறையை இவர்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த மோசமான அணுகுமுறை என்பது என்னை பொறுத்தவரையில் எனக்கு தெரியாது, தென்பகுதியை பற்றி எனக்கு தெரியாது. இங்கு இருக்கக்கூடிய மக்களை அல்ல இங்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை, சுயேட்சை குழுக்களை ஓரம் கட்டுவது இவர்களுடைய முக்கியமான நோக்கமாக இருப்பதாகத்தான் எங்களுக்கு தோன்றுகின்றது. நாங்கள் உயர்நீதிமன்றம் சென்று இதற்கான தீர்வை கட்டாயம் நாங்கள் எட்டுவோம்.
சரி, ஓகே.
நன்றி.
காலமே செக் பண்ணி கேட்க சரியா சொன்னோம்.